அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 5. இது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 5. அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஸபூர் எனும் வேதம் வழங்கப்பட்டது பற்றி நம்ம சமுதாய மக்கள் அதிகமாக அறிந்திருக்கிறார்கள். அதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 4வது அத்தியாயம் 163, 17வது அத்தியாயம் 55 ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். அதை இப்போது பார்ப்போம். நூஹுக்கும் அவருக்கு பின் வந்த நபிமார்களுக்கும் தூது செய்தி அறிவித்தது போல முஹம்மதே உமக்கும் நாம் தூது செய்தி அறிவித்தோம். இப்ராஹீம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாகூப் அவரது சந்ததிகள் ஈஸா, அய்யூப், யூனுஸ், ஹாரூன், தாவூத், ஸுலைமான் ஆகியோருக்கும் தூது செய்தி அறிவித்தோம். தாவூதுக்கு ஸபூரை வழங்கினோம் என்று 4வது அத்தியாயம் 163 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் வானங்களிலும் பூமியிலும் உள்ளவர்களை உமது இறைவன் நன்கு அறிந்தவன். நபிமார்களில் சிலரை விட சிலரை சிறப்பித்திருக்கிறோம். தாவூதுக்கு ஸபூர் எனும் வேதத்தையும் கொடுத்திருக்கிறோம் என்று 17வது அத்தியாயம் 55வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் இவருக்கு, அதாவது தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலைகள் பறவைகள் வசப்படுத்தி கொடுக்கப்பட்டன என்றும் 21வது அத்தியாயம் 79வது வசனம், 34வது அத்தியாயம் 10வது வசனம், 38வது அத்தியாயம் 19வது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு சமுதாயத்தின் ஆடு இன்னொரு சமுதாயத்தின் விளைநிலத்தில் மேய்ந்தபோது தாவூதும் ஸுலைமானும் தீர்ப்பளித்ததை நினைவூட்டுவீராக. அவர்களின் தீர்ப்புக்கு நாம் சாட்சியாக இருந்தோம். அதை ஸுலைமானுக்கு விளங்க வைத்தோம். இருவருமே அதிகாரத்தையும் கல்வியையும் வழங்கினோம். பறவைகளையும் மலைகளையும் தாவூதுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். அவை இறைவனை துதித்தன. நாம் எதையும் செவியுறவராகவும் செவியுற்றவராக இருப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மேலும் உங்கள் போரின் போது உங்களை காக்கும் உங்களுக்குரிய கவச ஆடை செய்வதை அவருக்கு கற்றுக் கொடுத்தோம். நீங்கள் நன்றி செலுத்துவதாக இருக்கிறீர்களா என்று சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 21வது அத்தியாயத்தில் 78, 79, 80 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை வழங்கியிருக்கிறான். வேற யாருக்கும் வழங்கப்படாத சிறப்பான ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது என்ன குறிப்பாக சொல்லக்கூடியது, மலைகள் பறவைகள், மலைகளையும் பறவைகளையும் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுக்கப்பட்டன. இவர்கள் சொல்படி கேட்கிற அளவுக்கு மலைகளும் பறவைகளும் வசப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது.